போன எல்லாருக்குமே வைரம் மூக்குத்தி ப்ரெசன்டடாக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் என்னன்றதை இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. அந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 பூஜை தான். இந்த மூவியின் டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி இல்லை, சுந்தர் சி. மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 பண்ணுறதுக்கு நான் இன்ட்ரெஸ்டடாக இல்லை, இப்போதைக்கு என்னோடய பிளானோ என்னோடய பயணமோ இல்லை, நான் எழுதி வச்சிருக்க விஷயங்களோ ஃபிட் ஆகலை. ஸோ அவங்க பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க, நான் பண்ணுற ஐடியாவில் இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்ஜே பாலாஜி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. மார்ச் 6ஆம் தேதி மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 பூஜை பட துவக்கம் விழா தயாரிப்பாளர் ஃப்ரம் ஐஸ்வர்ய கணேஷ் அவர்கள் கிராண்டாக நடத்தியிருந்தாங்க. மேலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு நயன்தாரா, குஷ்பு, மீனா, இயக்குனர் சுந்தர்சி, நடிகர் யோகி பாபு உள்ள நடிகர்கள், நடிகைகள் மற்றும் படக்குழு மொத்தமும் கலந்திருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷனில் நயன்தாரா மீனாவை கண்டுக்கவே இல்லை. ஸோ மீனா அப்செட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணுறது நான் தானே மற்றும் எல்லா நடிகைகளும் ஒன்றா இருக்கோம்னு நயன்தாரா டென்ஷன் ஆகிட்டாங்க. இதில் டீம் கிட்ட சொல்லி கவலைப்பட்டு பேசியிருந்தாங்கன்னு நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். மூக்குத்தி அம்மன் படம் பிடிப்பில் சுந்தர்சிக்கும் நயன்தாராவுக்கும் சண்டைகள் போயிட்டு இருக்குன்னு தகவல்கள் எல்லாம் வெளியாயிட்டு இருக்கு. தற்போது இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பித்தது, எதனால் சண்டைகள், முழு தகவலும் கிடைச்சிருக்கு. அதாவது மூக்குத்தி அம்மன் 2 ஷூட்டிங் முதல் பொள்ளாச்சி பிளான் பண்ணியிருந்தார் சுந்தர்சி. நயன்தாரா குழந்தைகளை பார்க்காம அவ்வளவு தூரம் வர முடியாது அப்படின்றத சுந்தர்சி கிட்ட எதிர்ப்பாக சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால சென்னையிலேயே ஷூட்டிங் இப்போ படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. மேலும் மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 படத்தை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.